வணக்கம் தமிழக மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு நற்செய்திங்க. வேட்டை, இரவு வேட்டை தான் பயங்கரமாக இருக்கும். இரவு வேட்டை தான் சூப்பராக ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். சரியா? ஏன் அதை சொல்கிறேன்னா, எல்லாம் தூங்கிட்டு இருப்பீங்க. இந்தியாவில் இருபத்தி எட்டு அப்பாவி மக்களை கொன்ன தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் முகாமிட்டு அங்கே பயிற்சி எடுத்த பயிற்சி எடுத்த முர்ஷிதாபாத்து, ஃபைசலாபாத் ரெண்டு இடம் அதை வந்து நம்மளோட ஃபோர்ஸு டார்கெட் பண்ணி அழிச்சிருக்கு. ஒரு சில பேர் செத்துருக்காங்க அப்படின்னு நியூஸ் தான் வருது. பட் எவ்வளோ எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு தெரியலை. அதை பற்றி நம்மளுக்கு கவலையும் இல்லை. இருபத்தி ஒம்பது அப்பாவி மக்களை எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் குருவி சுடுற மாதிரி சுட்டு கொல்லுன்ட்டு போனானுங்க. சரியா? அதுக்கு இன்னமும் அடி விழுவோம். இனியுமே வாழ்க்கையில் பாகிஸ்தானுங்கிற நாடு இந்தியா கிட்ட இந்த மாதிரி வாலாட்டக்கூடாது. இல்லாட்டி பாகிஸ்தானுங்கிற நாட்டை திருப்பி திருப்பி கொண்டு வர மாதிரி தான் இருக்கும். சரியா? நீ வந்து இந்துவை பார்த்து சொல்ல சொன்ன, இந்துவை பார்த்து சொல்ல சொன்னீங்கன்னா, நான் இந்துவை பார்த்து என்ன சொல்ல சொன்னேன் வா. இது இது வந்து ஆண்மனுக்கு அழகு. நீ வந்து ஒரு மிலிட்ரிக்காரன், மிலிட்ரிக்கு மிலிட்ரி அடிக்கிறியா? உனக்கு எனக்கு தான் ஆம்பளைக்கு ஆம்பளை தான் சண்டை. உன்கிட்ட கத்தியிருக்கா, என்னட்ட கத்தியிருக்கா, என்னோட துப்பாக்கி இருக்கா, உனக்கு துப்பாக்கி இருக்கா, வா அடிச்சு பாரு. அதை விட்டு அப்பாவி மக்களை, டூருக்கு போன அப்பாவி மக்களையும் கோயிலுக்கு போன மக்களையும் சுடுறது, அதுக்கு இங்கே இருக்கிற சில கையாத தேவடியாளுக்கு பிறந்த, உலக தேவடியாளுக்கு பிறந்த தேவடியா மக்கள் இங்கே உள்ளூரில் இருந்துக்கிட்டு, கிராமத்துக்குள்ள, நம்ம கிராமத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு, நம்ம ஊரில் இருந்துக்கிட்டு, நம்மளோட டவுனில் இருந்துக்கிட்டு, நம்மளோட மாவட்டத்தில் இருந்துக்கிட்டு, நம்மளோட தேசத்தை மதிக்கிற எந்த இஸ்லாமியனோ, எந்த ஒரு கிறிஸ்துவனோ, எந்த நடுநிலை பேசுகிறவனோ எல்லாருமே நம்மளுக்கு சொந்தம் தான். சொந்தம், சொந்த அண்ணனும் சொந்த தம்பியும் தான். ஆனால் தேசத்தை மதிக்காமல் இருக்கிற பார்த்தியா, இது என் நாடு இல்லை, அப்படி இல்லை, இது என்ன என்னோட என்னோட மக்கள் இங்கே அதிகமாக இல்லை, அதனால் எனக்கு அந்த அந்த பச்சையை தான் பிடிக்கணுங்கிறீல்ல. நீ வந்து உனக்கு வந்து தயவு செய்து நீ இப்போயே போய்க்க, எதிரியாவா பகைவனாவா, உள்ளூரில் இருந்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு குழி நோண்டாத, அப்படி இந்த பின்முதுகு குத்தாத. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே ஒரு இட ஒரு சில இடங்களில் நீ பார்த்தீங்கன்னா, கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா மாமா மச்சான்ற ஒரு பழக்கத்தில் இருப்பாங்க. அங்கே மெஜாரிட்டி ஆக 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 மாமா மச்சான்லாம் மறைஞ்சிருவான். சரியா? அந்த மாமா மச்சானோட இதெல்லாம் மறைஞ்சிரும், இது ஆதிக்கம் ஜாஸ்தியாக ஆகும். சரியா? இந்த மாதிரி நான் வந்து வந்து ஓப்பனாக பேச சொல்லலாம். பட் நிறையா பேருக்கு அது வந்து புண்படும், அது வேண்டாம். அது வந்து இன்னொரு காணொலியில் நான் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வந்து காலை பிடிக்கிறது, எங்களுக்கு இடம் இடம் இருந்தால் கொஞ்சம் வாங்கி தாங்க, இடத்த கொடுங்க கொஞ்சம் எனக்கு. ஏன்னா நம்ம மக்கள் வந்து ஒரு ஒரு ஒன்றும் அறியாத மக்கள். அதுவும் பே இந்த பேராவூரணியில் இந்த பேராவூரணி பக்கத்து கிராமத்தில் இந்த குருவிக்கிராம பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் நிறையா பேருக்கு பாவமாக எங்கேருந்து வந்து இட இட நான் நான் அப்பயும் நிறையா வாட்டி என்ன சொல்கிறதுனா, தயவு செய்து உள்ளூரில் இருக்கிற ஆட்களுக்கு கொடுங்க இடங்களை. அது இங்கே உள்ளூருக்குள்ள உள்ளூரில் இருக்கிற இஸ்லா இஸ்லாமியர்களுக்கோ நம்மளுக்கு பழக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுங்களே தவிர வெளியிலேருந்து எவன் வந்தாலுமே எவன் வந்தாலுமே கொடுக்காதீங்க, இடங்களை கொடுக்காதீங்க. இடம் எல்லாம் இன்றைக்கி வந்து குருவிக்கிராமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ வந்தவங்களாம் இங்கே வந்திருக்கான்.
அந்த மாதிரி நடந்து தான் இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோடய பூர்வீகம் உன்னோட பூர்வீகமாக ஒரு ரெண்டு ரெண்டு தலைமுறைக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து க இதெல்லாம் வந்து கட்டாயமாக உள்ளூர் வாசிகள் வந்து கவனிக்கணும். ஏன்னா இது வந்து ஓப்பனாக பேசினா நல்லா இருக்காது, சில பேருக்கு அது புண்படும் மனசு அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அடி இன்னமும் விழுவோம். அதனால் இங்கே இருக்கிறவன் சேவ் பாகிஸ்தானு அப்பாவி மக்கள்னா அங்கே ஓடி போயிரு, இங்கே இருக்காத. நீ வந்து ஒரு நீ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து எதிரியாக வா, போர்வைகள் இருக்காத, போர்வைகளுக்கு இருக்காத. நான் உண்மையில பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லு, சொல்லி பதிவை போடு. அப்புறம் உனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். உனக்கு எப்படி பதிவு எப்படி வருது, உனக்கு எப்படி அடி எப்படி விழுது, சேவ் பாகிஸ்தான் போடு, உன்னோட ஃபேஸ்புக்லையோ யூடியூப்லையோ போடு. நீ இந்தியாவில் இருந்துக்கிட்டு போடு. இங்கே திமுக உன்னோட திமுக கூட உன்னை காப்பாற்ற முடியாது. உன்னோட திமுக இப்போ நடக்கிற ஆட்சி இருக்குல்ல, அது கூட காப்பாற்ற முடியாது உன்னை. நீ போடு பார்ப்போம். நல்ல ஒரு ஆண்மகனாக இருந்தீங்கன்னா சேவ் பாகிஸ்தானு, I support Pakistan சொல்லிட்டு நீ நீ இந்தியாவில் இருந்துக்கிட்டு நீ போடுறா, தமிழ்நாட்டில் போடுறா. நீ வந்து இப்போ நடக்கிற ஆட்சி இருக்குல்ல, உன்னை இங்கெல்லாம் வராது, என்னையே தூக்கிட்டு போவோம். உன்னை வந்து உன்னை வந்து எண்ணெயை சட்டையை பிடிச்சி கொண்டு போய் அப்போ அப்புன்னு அப்பி உனக்கு எங்கே வேணுமோ அங்கே விசா கொடுத்து அனுப்புவோம். கொஞ்சம் ப பயபத்திரமா இருங்க மக்களே. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.